மனோன்மணி உடனுரை அருள்மிகு வெள்ளிங்கிரி ஆண்டவர். மேட்டுப்பாளையம் பங்களாமேடு சக்தி விநாயகர் கோவிலில் மனோன்மணி உடனுரை அருள்மிகு வெள்ளிங்கிரி ஆண்டவர் மார்கழி திருவாதிரை திருமண நிகழ்வு முடிந்து அருளாசி வழங்குகின்றனர். இறைவனுடைய திருக்காட்சி. கைலாயபதி அம்மையப்பராக அருள் பாலிக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியாய் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கு. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியாய் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கு. ஆதி மாதுடனாய பரமனை வணங்கி வழிபட்டு வாழ்வில் வளங்களை பெறுங்கள். எக்காலத்திலும் இந்த தரிசனம் உங்களுக்கு கிடைத்து வாழையடி வாழையாக எல்லா சிறப்புகளுடன் வாழ்வாங்கு வாழ பாரதத்தினுடைய சைவ வைணவ இந்து மக்களுக்கும் உலகம் முழுதும் பரவி இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கும் சர்வ மங்களங்களை வாரி வழங்க இறைவன் உங்களுக்கு நல்லாசி தரட்டும். போற்றியோம் நமச்சிவாய. நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் தொடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
நல்லா எடுத்து. குமார்.
சிவன் அவன் என் சிந்தையில் நின்று அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான். தன்னுதலான் தன் கருணை கண்காட்ட வந்த இது என்னதற்கு எட்டா எழிலால் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையில்லாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய்.